இந்த பழியரசு மயில உனக்கு உள்நாக்கு பஞ்சாங்கம். அன்னைக்கு உன் உயிர் பிரியும் போது நாங்க சொல்ற பேச்சு கேட்டிருந்தா நிறைய கூட இருந்திருப்பையா சாமி. நாங்க சொல்ற பேச்ச கேட்காம கூட புள்ளன் பார்க்கல, புருஷன் பார்க்கல, உன் இஷ்டத்துக்கு யாரையும் பார்க்கல சாமி. நீனு இன்னைக்கு உன் உயிர் பிரியும் போது இன்னைக்கு நீ பெத்த மக்களுக்கு இன்னைக்கு உன் கூட பிறந்த பொறப்பு எல்லாம் ஒரு உள்ள வார்த்தை சொல்லலையே. இன்னைக்கு உன் உயிர் பிரியும் போது இன்னைக்கு நீ பெத்த மக்களுக்கு ஒரு உள்ள வார்த்தை சொல்லலையே. எம்மா உனக்கு நாக்குல நட்சத்திரம், எம்மா உனக்கு நாக்குல நட்சத்திரம், என்ன ஆசை அவளை தலைய விட்டு போனம்மா இந்த பழியரசு மயில என் சாமி உனக்கு நடுநாக்கு பஞ்சாங்கம். இன்னைக்கு உன் நாடி பிரியும் போது என்ன தோளு மேல என கட்டி தொட மேல நட பழகி என்னை ஆராட்டி சீராட்டி பாசம் அவளத்தம்மா. இன்னைக்கு நீ பெத்த ரெண்டு பொண்ணு ஒரு ஆணும் ஒரு உள்ள வார்த்தை சொல்லலையே. அம்மா இன்னைக்கு நாங்க சர்வத்தில் அரிசலசி அம்மா அம்மா ஓ எங்களை பெத்த அம்மா இந்த சதி அரைச்சி மயில நாங்க சாமி கண்டு பொங்கலிட்டோம். இந்த பழிகார சீமையில அந்த சாமி கண்ட பூசாரி இன்னைக்கு நீ பெத்த மக்களை பார்த்து உன் சாதி சனம் எங்க என்றார். என் சாதி சனம் அந்த என் ஆசை அவளை தலைய விட்டு போறம்மா. நாங்க என்ன பாவம் பண்ணோமோ இன்னைக்கு நாங்க சதிகாரங்க இந்த அண்ட உனக்கு குண்டாவுல அரிசலசி என் சாமி கோவில் கண்டு பொங்கல் வச்சோம். அந்த கோவில் கண்ட பூசாரி என் ஒல்லி வசந்த ஓசனக்காரம்மா உன் கூட்டம் எல்லாம் எங்கன்னா என் கூட்டம் எல்லாம் தாண்ட இன்னைக்கு நாங்க பொண்ணா பிறந்த குறை இந்த சதியரைச்சி மயில இன்னைக்கு நாங்க கொடுமை கரிந்தண்ட. இந்த கௌசல்யா அம்மாக்கு அவங்க பசங்கெல்லாம் அம்மா உனக்கு தங்க கல்ல தூளு பண்ணி அம்மா இந்த கௌசல்ய அம்மாவோ இன்னைக்கு நீ பெத்த ரெண்டு பொண்ணு ஒரு ஆணோ. அந்த சின்ன பையனுக்கு என்ன கூட தெரியாது.
ஆமாப்பா.
பெருசா அம்மா எங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? இங்க
அம்மா ஊருக்கு போய் சொல்லுவாங்க சாமி.
ஒரு ஊருக்கு போயின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் பாபுனே சொல்லுவாங்க.
உனக்கு தங்க கல்ல தூளு பண்ணி என் சாமி தரையில தங்கோலமிட்டோம். இந்த பழிகார சீமையில என்ன தாயார் இல்ல கோலமின்னு, இன்னைக்கு தாயார் இல்ல கோலமின்னு இந்த சதிகார சீமையில எங்களை தாண்டி மிதிக்கிறாங்க, ஒரு தனி நியாயம் பேசுறாங்க. இது தாயார் இல்ல கோலம்னு என் ஒல்லி வசந்த ஓசனக்காரம்மா, இது தாயார் இல்ல கோலம்னு எங்களை தாண்டி மிதிக்கிறாங்க, ஒரு தனி நியாயம் பேசுறாங்க. அம்மா உனக்கு பொண்ணு கல்ல தூளு பண்ணியே என் ஆசை அவளை தலைய விட்டு போறம்மா. இந்த சதிகார சிமையில இன்னைக்கு நீ பேத்த ரெண்டு மக்களும் இன்னைக்கு பொண்ணு கல்ல தூளு பண்ணி நாங்க பூமியில கோலமிட்டோம். இது புண்ணியவதி இல்ல கோலம்னு இந்த நீ பெத்த ரெண்டு பொண்ணு ஒரு ஆணும் எங்களை பூந்து மிதிக்கிறாங்க. இது தாயில்ல பொண்ணுன்னு ஒரு புது நியாயம் பேசுறாங்க. எம்மா நீ சேலை கட்டி வெளியே வந்தா உன்ன தேவேந்திர பிள்ளை என்பா. நீ சொக்கா போட்டு வெளியே வந்தா உன்ன சொக்க லிங்கம் பிள்ளை என்பா. இன்னைக்கு தேரா திருநாளா உன்னை தேடி நாங்க காண போறோம். நம்ம உனக்கு கடையா கடை தருவா, என் ஆசை எவ்வளவு தலைய விட்டு போறோம்மா. இன்னைக்கு உனக்கு கடையா கடை தருவா, உனக்கு கண்டு நாங்க பிடிக்க போறோம். உனக்கு தங்க கல்லு தூளு பண்ணி நாங்க பொண்ணா பிறந்த குறை இன்னைக்கு தாளடி நெல்லு குத்தி என் சாமி தயிர் வாத்து சாதம் கட்டி பொய் அரைச்சி மயில உனக்கு தாளடி நெல்லு குத்தினா என்ன தெரியுமாப்பா?
என்னப்பா சொல்லியப்பா?
நீ இல்லாத சீமையில நீ இருக்கும் போது உனக்கு ஒரு வேளை சோறு போட்டோம் நாங்க.
ஆமா. ஆமா.
நீ பெத்த மக்களுக்கு இனிமேல் யார் சாப்பாடு போடுவாங்க?
யாரும் இல்லையாப்பா.
போனவர் ஆம்பளை வந்தாரு, வந்தவர் வந்த இடம், போனவர் போன இடம்.
ஆமா. ஆமா.
ரெண்டு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு எங்க போச்சு எங்க வருதோ?
ஆமா. ஐயோ, அம்மா மட்டும் தான் சொல்லுவாங்க.
அம்மா அம்மா இருந்தாதான் எல்லாத்துக்கும் ஒரு இது.
ஆமா. ஆமா. ஆ ஆ.
ஆம்பளை இல்லாம ஒரு பொம்பளை ஒரு புள்ளைய வளர்த்தலாம், பொம்பளை இல்லாம ஒரு ஆம்பளை புள்ளைய வளர்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்பா. ஆ. ஆமாம்பா.
எம்மா உனக்கு தாளாடி நெல்லு குத்தி என் ஒல்லி வசந்த ஓசனக்காரம்மா, என் சாமி உனக்கு தயிர் வாத்து சாதம் கட்டி, உனக்கு தயிர் வாத்து சாதம் கட்டி, என் சாமி உனக்கு தனிமா கரண்டு போட்டு.